இதான் கொள்ளிடக்கரை. இங்க பாருங்க, ரொம்ப தூரமா வெறும் மணலா தான் இருக்கும். கல்லணையிலேருந்து பிரிச்சது இந்த கொள்ளிடக்கரை.
மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
நான் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்க போறோம். இதை கடந்து தான், அந்த கொள்ளிடக்கரையை கடந்து தான் நாங்க போகணும். இங்க பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளவு தூரம் பாருங்க. இதான் நீர் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீரா இங்க உள்ள ஏரியாவுக்கெல்லாம் போகும். இங்க பாருங்க, தண்ணி கிடக்கு பாருங்க. இங்க முதலையெல்லாம் கிடக்கும். இந்த கரை வந்துருச்சு.
இதெல்லாம் என்னப்பா தண்ணி தேங்கா?
ஆமா, நீர் சுத்திகரிச்சுட்டு நம்ம கொடுப்பாங்க.
நீர் சுத்திகரிப்பு. குடிநீர் கரைக்கு.
கரைக்கு வந்துட்டோம்.
கொள்ளிடத்து தண்ணி குடிக்கிறோம்னு சொல்றாங்கல்ல.
ஹாய். ஹாய். நாங்க அரியலூருக்கு வந்து கலியபெருமாள் கோயிலுக்கு போறோம். குலதெய்வ கோயிலுக்கு நாங்க பொங்க வைக்க போறோம். Thank you. இது திருமானூர் பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. Thank you.